கலைஞர் பிறந்த நாளில் மலைவாழ் மக்களுடன் கடன் வழங்கி இனிப்பு மற்றும் சேலைகள் வழங்கப்பட்டது. கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகரம் மற்றும் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு சிறுவாணி குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததை நினைவு கூறும் வண்ணம் சிறுவாணி அணையில் மலைவாழ் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் வழங்கும் விழாவை கோவை நேரு தொண்டு நிறுவனமும் கோவை வடக்கு மாவட்ட திமுக ஏற்பாடு செய்திருந்தது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலைவாழ் மகளிர் சுய உதவிக் குழுக்களுடன் கடன் உதவியுடன் இனிப்புகள் மற்றும் சேலைகளை வழங்கினார். பின்னர் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி அவர்கள் பேசுகையில், திமுகவும் நேரு தொண்டு நிறுவனமும் இணைந்து கலைஞர் பிறந்த நாளில் கலைஞர் ஆரம்பித்த மகளிர் சுய உதவிக் குழுக்கு குழு திட்டத்தால் பயன்பெறும் வண்ணம் செம்பருத்தி மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு ரூபாய் 2.40 லட்சமும், வானவில் மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு ரூபாய் 3.20 லட்சமும் கடனுதவி நேரு தொண்டு நிறுவனம் மூலமாக வழங்குவதோடு இனிப்புகளையும் சேலைகளையும் வழங்குவதிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு அரசோடு இணைந்து பல்வேறு திட்டங்களை மகளிருக்காக செயல்படுத்தி வரும் நேரு தொண்டு நிறுவனத்தின் பங்கு மிகவும் பாராட்டுக்குரியதாக விளங்குவதாகவும் தெரிவித்தார். இதில் நேரு தொண்டு நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் காமராஜ், சத்யதோரி காமராஜ் மற்றும் கழக உடன்பிறப்புகள், மகளிரணியினர், வட்டக்கழகம், பகுதி கழக செயலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.